அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் நாலு பாதங்கள், பூராடம் நாலு பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதம் மட்டும் ஆகிய நட்சத்திரங்கள் தனுசு ராசியை சேர்ந்தவையாகும். அன்பான தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே எனது அன்பான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும்போது ராசிக்குண்டான கிரக நிலவரங்கள் என்ன என்று பார்க்கும்போது, ஜென்ம ராசியிலே சூரியன் செவ்வாய், மூன்றாம் இடத்திலே சனி பகவான், நாலாம் இடத்திலே ராகு, ஐந்தாம் இடத்திலே குரு, பத்தாம் இடத்திலே கேது. இவ்வாறான கிரக நிலவரம்படி பார்க்கும்போது வருகிற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள முதல் நாலு மாத காலங்களுக்கு மிக மிக சிறப்பான அமோகமான யோகமான காலகட்டமாக காணப்பட்டு வருங்கிறதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீங்கள் தொட்டது துளங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த சமயத்திலே நீங்கள் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாட்களாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உங்களது நீண்ட நாட்களாக காணப்பட்டு வந்திருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் முழுவதுமாக விலகி அனைத்து காரியங்களும் உடனுக்குடன் சாதகமாக நடந்து முடிவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உடல்நலத்திலே எந்த குறைபாடுகளோ தொந்தரவுகளோ பிரச்சனைகளோ இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த சமயத்திலே உள்ள கிரக நிலவரங்கள்படி பார்க்கும்போது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி குடும்பத்திலே நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், ஜென்மராசியையும் பார்க்கிறபடியால் இந்த நாலு மாதத்துக்குள்ளாக பல வகையிலே பல வழிகளிலே முன்னேற்றம் காணப்பட்டு வாழ்க்கையிலே உயர்ந்த ஒரு நிலைக்கு, உயர்ந்த அந்தத்துக்கு செல்லப்போவது நிச்சயம் என்றே தான் சொல்ல இடம் இருக்கிறது.
மேலும் இந்த சமயத்திலே திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு என்று சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்திலே புதியதாக சொந்தமாக ஏதாவது தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த சமயத்திலே உங்கள் பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் அனைத்தும் விருத்தி அடைவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இப்போது உங்கள் கையிலே பண நடமாட்டம் அதிகமாகவே காணப்பட்டு வருவ வரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த சமயத்திலே வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டியது எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிகிறதற்கும் குடும்பத்திலே மிகவும் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் குலதெய்வ வழிபாட்டினை நிறைவேற்றிக்கிறதற்கும் சாமி வேண்டதுகள், பிரார்த்தனைகள், நேர்த்திக்கடன் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் இந்த சமயத்திலே அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாகுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆனால் பிறகு வரும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலே உள்ள ஐந்து மாத காலங்களுக்கு ராசிக்குண்டான கிரக நிலவரங்களில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள், மாறுதல்கள் உங்களுக்கு சாதகமாக வரவில்லை என்ற காரணத்தினால் இந்த ஐந்து மாத காலங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து தட்டி போகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது இந்த சமயத்திலே கை கட்டினது வாய்க்கட்டாமல் போகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த சமயத்திலே பணக்கஷ்டம் ஒரு பக்கம் என்றாலும் மனக்கஷ்டம் இன்னொரு பக்கம் என்று மாறி மாறி வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சமயத்திலே உள்ள கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பிறகு வரும் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உள்ள மூன்று மாத காலங்களுக்கு கிரக நிலவரங்களில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள், மாறுதல்கள் சாதகமாக காணப்பட்டு வருவதால் மிக மிக சிறப்பாகவே எல்லாமே நடந்து வருங்கிறதிலே எள்ளளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்று மூணு ஐந்து ஒன்பது ஆகிய எண்கள் அதிர்ஷ்டமான எண்களாகும். ஞாயிறு, செவ்வாய், வியாழன் அதிர்ஷ்ட கிழமைகளாகும். பொன்னிறம், மஞ்சள் நிறம், சிகப்பு நிறம் அதிர்ஷ்ட நிறங்களாகும். கனக புஷ்பராகம் அதிர்ஷ்ட கல் கல்லாகும். ஸ்ரீ முருகன் இஷ்ட தெய்வமாகும். வணங்க வேண்டிய கிரகம் குரு பகவானாகும். ஒரு முறை இந்த புத்தாண்டிலே ஒரு முறை ஸ்ரீ பழனி முருகன் தரிசனம் செய்து வருவது சால சிறந்ததாகிறது.